விஷயம் சொல்லுவோங்க எக்ஸாமில் நான் தோற்று போயிட்டேன் சூசைட் பண்ணிக்கிறவங்க அப்புறம் நான் கடன் வாங்கிட்டு எனக்கு பிரச்சனையாக இருக்குன்னு இறந்து போகிறவங்க வாழ்க்கையில் வந்து தன்னம்பிக்கை இல்லாமல் எவ்வளோவோ விஷயங்கள்லாம் நடக்குது பட் இந்த பசங்களை சொல்லணுன்னா இவங்களுடைய தன்னம்பிக்கை நான் அதை பார்க்கும்போது இவங்களை பார்த்து நம்மளுக்கெல்லாம் கத்துக்கணும் நிஜமா அந்த மாதிரி சூசைட் பண்ணிக்கிறவங்க ரெண்டு கை ரெண்டு கால் எதுவுமே இல்லாம மேல ஏறுறாங்க சாகசம் பண்றாங்க என்னென்ன பண்றாங்க அவங்களுக்கு வாழ்வாதாரமே ரொம்ப கஷ்டம் அதுல இந்த மாதிரி பிரச்சனைலாம் வந்து எவ்வளவு கஷ்டப்படுவாங்க பாருங்க பசங்க அழமாட்டுறாங்க ஒரு சில டைம் எல்லாம் பிரபு இங்க அந்த பையன் எல்லாம் அழுதுருக்கான் மாஸ்டர் என்னால வந்து வாடகை கட்ட மாட்டல மாஸ்டர் ஏதாவது ஒரு மாதிரி இருக்கு மாஸ்டர் எங்களுக்கு பணம் இல்லை மாஸ்டர் ஏதாவது பண்ணுங்க மாஸ்டர் அப்படின்னு ஸோ நம்ம பணம் கொடுக்குறோம் எல்லாம் செய்கிறோம் பட் வாழ்வாதாரத்துக்கு அவங்களுக்கு ஏதாவது பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் ஸோ இந்த நிகழ்ச்சியக்காக எல்லாரும் ப்ளீஸ் தயவு செஞ்சு கேமிக்கிறேன் நீங்கள் போயிட்டு பப்ளிக்கிட்ட இந்த விஷயத்த நல்லா ரீச் பண்ணுங்கள் அதுக்கப்புறம் பசங்க ஒரு நாள் ஃபோன் பண்ணி மாஸ்டர் மல்லர் இருக்குது அப்படி ஒரு இருக்குது நாங்கள் கற்றுக்கிட்டு ஏன்னா என்ன தானே ஒரே மாதிரி இருக்குது இதை நான் கற்றுக்கிட்டு பண்ணட்டுமா அப்படின்னா அது என்ன நான் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டேன் டான்ஸ்ன்றது கீழே ஆடுறது அது வந்து கொஞ்சம் பேலன்சிங் மிஸ் ஆனாலும் நம்ம பண்ணிக்கலாம் ஆனா அந்த மல்லது ஒரு கம்புல ரெண்டு கை ரெண்டு கால் இருக்கிறவங்களும் மேல ஏறி ஆடுறதுன்றது பேலன்சிங் பண்றதுன்றது அவ்வளவு கஷ்டம் அது இல்லைன்னா கொஞ்சம் எப்ப பார்த்தாலும் ஸ்டேஜ்ல வந்துட்டே இருக்கணும் சினிமால ஆடிக்கிட்டே இருக்கணும் மேக்சிமம் நான் பண்ற படத்துல எல்லாத்துலயும் வந்து நான் என்ன சொல்லுவேன்னா ப்ரொடியூசர்ஸ் கிட்டே டைரக்டர் கிட்ட அந்த மாற்றுத்திறனாளி பசங்களை யூஸ் பண்ணலாமே அதுக்கு ஒரு சிலர் சொல்லுவாங்க மாஸ்டர் எல்லா இடத்துலையும் அவங்களே போட்டால் ஒரு மாதிரி இல்லை மாஸ்டர் ரிப்பீட் ஆகிற மாதிரி இல்லைன்னு எத்தனை தடவை நைன் தர திரிஷாலாம் வந்துடும் பார்க்குறாங்களே சார் அதேமாதிரி நம்ம பசங்களை பார்க்கட்டோம் சார் எத்தனையோ எல்லாரும் போட எத்தனையோ பெரிய பெரிய ஈரோடு படம் ரிப்பீட் பண்ணி பார்க்குறாங்களே சார் ஒரு வாழ்வாதாரத்துக்காக சார்ன்னு சொல்லும்போது ஒரு சிலர் ஒத்துப்பாங்க ஒரு சிலர் வந்து ரிப்பீட் வேணான்னு சொல்லிடுவாங்க ஸோ நிறைய மேடையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம மாற்றுத்திறனாளி பசங்க நடன மாற்றத்தை பார்த்துருக்கீங்க நானும் வந்து எவ்வளோலாம் மேக்ஸிமம் என்னுடைய படத்தில் யூஸ் பண்ண முடியுமோ என்னுடைய நான் போகிற ப்ரோக்ராமில் எவ்வளோ அந்த பசங்களை வந்து ஸ்டேஜில் அவங்க முன்னாடி அறிமுகப்படுத்த முடியுமோ அவ்வளோ நான் ட்ரை பண்ணிகிட்டே இருப்பேன் ஏன்னா அதுக்கு காரணம் என்னென்னா அவங்களுக்கு டான்ஸை தவிர வேறு எதுவுமே தெரியாது அவங்க வாழ்வாதாரமே அதில் தான் அடங்கியிருக்கு பட் ரெண்டு கால் இல்லைன்னா கூட எங்களால் சாதிக்க முடியுன்ற அந்த தன் தன்னம்பிக்கை எனக்கு ரொம்ப பிடிக்கும் பசங்ககிட்ட எனக்கே ஒரு சில டைமில் வந்து நான் ரொம்ப டல்லானாலும் இல்லை ஏதாவது அப்செட் ஆனாலும் பசங்களை கூப்பிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆடு வச்சாலே இவங்களே இவ்வளோ சாதிக்கிறாங்க நம்ம இதுக்கெல்லாம் அப்செட்டாக இருமோன்னு நம்மளுக்கு ஒரு ஒரு ரீசார்ஜ் மாதிரி பண்ணிப்பேன் பசங்களை பார்க்கும்போது ஸோ இந்த பசங்க வந்து கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா பசங்க வந்து வாய்ஸ் எல்லாம் ரொம்ப டல்லாக இருந்தது என்ன கண்ணா நான் ப்ரோக்ராம்லாம் கொஞ்சம் கம்மியாகிடுச்சுன்னா டான்ஸ் ப்ரோக்ராம்லாம் கம்மியாகிடுச்சு அப்படின்னு ஒரு ஃபோன் கால் அது இல்லைங்கன்னா கொஞ்சம் எப்போ பார்த்தாலும் ஸ்டேஜில் வந்துகிட்டே இருக்கணும் சினிமாவில் ஆடிக்கிட்டே இருக்கணும் மேக்ஸிமம் நான் பண்ணுற படத்தில் எல்லாத்துலேயும் வந்து நான் என்ன சொல்லுவேன்னா ப்ரொடியூசர்ஸ் கிட்டே டைரக்டர் கிட்டே அந்த மாற்றுத்திறனாளி பசங்களை யூஸ் பண்ணலாமே அப்படின்னு அதுக்கு ஒரு சிலர் சொல்லுவாங்க மாஸ்டர் எல்லா இடத்துலையும் அவங்களே போட்டால் ஒரு மாதிரி இல்லை மாஸ்டர் ரிப்பீட் ஆகிற மாதிரி இல்லைன்னா எத்தனை தடவை நைன் தர திரிஷாலாம் வந்துருவோம் பார்க்குறோம் சார் அதே மாதிரி நம்ம பசங்களை பார்க்கட்டோம் சார் ஸோ இவங்கள பார்த்த வாழ்வாதாரம் வந்து ஸோ எத்தனையோ லாரன்ஸோட எத்தனையோ பெரிய பெரிய ஈரோடு படம் ரிப்பீட் பண்ணி பார்க்குறாங்களே சார் ஒரு வாழ்வாதாரத்துக்காக சார்னு சொல்லும்போது ஒரு சிலர் வந்து ஒரு சிலர் வந்து ரிப்பீட்டு வேணான்னு சொல்லிடுவாங்க நான் மேக்ஸிமம் இது பண்ணிடுவேன் அதுக்கப்புறம் ஒரு நாள் ஃபோன் பண்ணி ஆஹ் மாஸ்டர் மல்லர் கமௌண்ட் இருக்கு அப்படி ஒரு வித்த இருக்கு நாங்கள் கற்றுக்கிட்டு ஏன்னா டான்ஸ் தானே ஒரே மாதிரி இருக்கு இது நான் கத்துக்கிட்டு பண்ணட்டுமா அப்படின்னா அது என்ன நான் ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டேன் டான்ஸ் கீழே ஆடுறது அது வந்து கொஞ்சம் பேலன்சிங் மிஸ் ஆனாலும் நம்ம பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் ஆனால் அந்த மல்லர் கம்புன்றது ஒரு கம்பில் ரெண்டு கை ரெண்டு கால் இருக்கிறவங்களே மேலே ஏறி ஆடுறதுன்றது பேலன்சிங் பண்ணுறதுன்றது அவ்வளோ கஷ்டம் நீங்கள் எப்படி அதை பண்ண முடியும் அப்படின்னு கேட்டேன் இல்லை மாஸ்டர் இதை நாங்கள் சாட்சி காமிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க பசங்க சரிக்கா நான் நீங்கள் போங்க நீங்கள் போய் அதை கற்றுங்க ஜாக்கிரதையாக கற்றுங்க அப்படின்னு நான் ஒரு முறை உங்கள் பிராக்டிஸ் பண்ணதை கூப்பிட்டு பார்த்தேன் செக் பண்ணேன் ஆனால் ஒரே ஒரு விஷயம் சொல்லுவாங்க எக்ஸாம்பிளில் நான் தோத்து போயிட்டேன் சூசைட் பண்ணிக்கிறவங்க அப்புறம் நான் கடன் வாங்கிட்டு எனக்கு பிரச்சனையாக இருக்குன்னு இறந்து போகிறவங்க வாழ்க்கையில் வந்து தன்னம்பிக்கை இல்லாமல் எவ்வளோ விஷயங்கள்லாம் நடக்குது பட் இந்த பசங்களை சொல்லணும்னா இவங்களுடைய தன்னம்பிக்கை நான் அதை பார்க்கும்போது இவங்கள பார்த்து நம்மளுக்கெல்லாம் கத்துக்கணும் நிஜமா அந்த மாதிரி சூசைட் பண்ணிக்கிறவங்க ரெண்டு கை ரெண்டு கால் எதுவுமே இல்லாம மேலே ஏறுறாங்க சகசம் பண்றாங்க என்னென்ன பண்றாங்க இந்த உலகத்துல வந்து கடவுள் வந்து ரெண்டு கை ரெண்டு கால் கம்ப்யூட்டர் மாதிரி ஒரு பிரெயின் எல்லாம் கொடுத்து கூட கடவுளை திட்டிட்டு இருக்கோம் நம்ம இன்னும் எதுவும் கொடுக்கல எதுவும் கொடுக்கலன்னு ரெண்டு கை ரெண்டு காலு இல்லைன்னா கூட இவ்வளவு சாதிச்சு காமிச்சிருக்கேன் பசங்க அவங்க அந்த ஆடி காமிக்கும் போது எனக்கு தோணுச்சு இவங்க என்னவனா சாதிப்பாங்க இது கின்னஸ் புக் ரெகார்டு கூட போறதுக்கு வாய்ப்பு இருக்குடா அப்படின்னு எல்லாருக்கும் கட்டி பிடிச்சி நான் ரொம்ப ஹாப்பியா ஃபீல் ஆனேன் பட் அது வந்து நான் மட்டும் அந்த அந்த சந்தோஷத்தை இல்லாம அது உங்க கண் பார்வைக்கு மீடியாவுக்கு முன்னாடி எடுத்துட்டு வந்தா இந்த பிரெஸ் மீட்டுக்கு காரணமே என்னன்னா இந்த பசங்களுக்கு நிறைய ப்ரோக்ராம் கிடைக்கணும் இவ்வளவு கஷ்டப்படுறாங்க ஸோ உங்கள் வீட்டில் கல்யாண நிகழ்ச்சிகள் நடக்கலாம் இல்லை காலேஜ் ஃபங்க்ஷன் நடக்கலாம் இல்லைன்னா வந்து அரசியல் நிகழ்ச்சிகள் நடக்கலாம் இல்லைனா கோவில் ஃபங்க்ஷன்ஸ் எவ்வளோ கலை நிகழ்ச்சிகள் நடக்கலாம் அதில் எங்கள் பசங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க நீ அப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா எந்த ஃபங்க்ஷன்லாம் நடக்குதோ அவங்களுக்கெல்லாம் நான் ஒரு வாழ்த்து சொல்லி என்னுடைய வீடியோ அனுப்புகிறேன் ஏன்னா அதுதான் அவங்க வாடகை கட்டணும் அதுதான் அவங்க லைஃப்பை பார்த்துக்கணும் இது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு ஃபுல்லாக நான் எப்போல்லாம் ஃப்ரீயாக இருக்கணும் ஒரு மேடை ஒன்று ரெடி பண்ணி எங்கெல்லாம் வந்து இந்த கலையை எடுத்துகிட்டு போய் ஏன்னா இது வந்து இது பாரம்பரிய கலை இது இது வந்து அழிஞ்சிடக்கூடாது அதுவும் இந்த பசங்க பண்ணுறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம் நான் எப்போல்லாம் ஃப்ரீயாக இருக்கணும் பசங்களை கூப்பிட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு ஷோ பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கேன் ஸோ இது மட்டும் பத்தாது இந்த நிகழ்ச்சியை வந்து நீங்க ஆட்கள் எடுத்துட்டு போய் எவ்வளவு சேர்க்குறீங்களோ அவங்களுக்கு ப்ரோக்ராம் கிடைக்கும் ஒரு பையனுக்கு வந்து நீங்க நம்ப மாட்டீங்க நீக்க இப்போ இவருக்கு வெறும் வாடகை கட்டுறது இது மட்டும் திடீர் திடீர்னு ஏதாவது அவருக்கு ஒரு ப்ராப்ளம் அது வந்து மூணு வருஷமா மூணு வருஷமா அதுக்கு மாத்திர மருந்து இதெல்லாம் ஏன் சொல்றா இது அவங்களுக்கு வாழ்வாதாரமே ரொம்ப கஷ்டம் அதுல இந்த மாதிரி எல்லாம் வந்து எவ்வளவு கஷ்டப்படுவாங்க பாருங்க பசங்க அழமாட்டுறாங்க ஒரு சில டைம் எல்லாம் பிரபு அந்த பையன் எல்லாம் மாஸ்டர் என்னால வந்து வாடகை கட்ட மாட்டல மாஸ்டர் ஏதாவது ஒரு மாதிரி இருக்கு மாஸ்டர் எங்களுக்கு பணம் இல்ல மாஸ்டர் ஏதாவது பண்ணுங்க மாஸ்டர் அப்படின்னு ஸோ நம்ம பணம் கொடுக்குறோம் எல்லாம் செய்கிறோம் பட் வாழ்வாதாரத்துக்கு அவங்களுக்கு ஏதாவது பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் ஸோ இந்த நிகழ்ச்சியைக்காக எல்லாரும் ப்ளீஸ் தயவு செஞ்சு கேமிக்கிறேன் நீங்கள் போயிட்டு பப்ளிக்கிட்ட இந்த விஷயத்த நல்லா ரீச் பண்ணுங்கள் அவங்களுக்கு நிறைய ஷோ கிடைக்கட்டும் நீங்கள் எழுதுகிற எழுத்து நீங்கள் பேசி ஏன்னா நீங்கள் நிறைய வீடியோஸ் நான் பார்க்குறேன் நான் வீடியோஸ் பேசுனாலே அது வந்து நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா அதை வந்து நல்ல முறையில் எடுத்துகிட்டு போய் சேர்க்குறீங்க அதுக்கு ரொம்ப நன்றி ஆல்ரெடியே என்னுடைய ட்ரஸ்ட்டில் நடக்கிற எல்லா நல்ல விஷயங்களும் நல்லபடியாக எடுத்துகிட்டு போய் சேர்க்குறீங்க அதுக்கு ரொம்ப நன்றி இதையும் நல்லபடியாக எடுத்துகிட்டு போய் சேருங்க அவங்களுக்கு நாலு ஷோ கிடைக்கட்டும் அப்புறம் இந்த பசங்கள் வந்து இவ்வளோ இவ்வளோ சூப்பராக பண்ணதுக்கு இவங்களுக்கு வந்து என்னுடைய கிஃப்ட்டு நாளைக்கு என்னுடைய வீட்டில் வச்சு அவங்க வண்டியில் போயிட்டு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க ஏன்னா பஸ்ஸில் தான் போகணும் பஸ்ஸில் தான் வரணும் ஸோ எல்லாருக்கும் ஒரு ஸ்கூட்டி நீங்கள் இதை கற்றுக்கிட்டுருக்காரு நாளைக்கு வீட்டாண்ட எல்லாருக்கும் ஸ்கூட்டி சந்தோஷமாக பைக்கில் போவாங்க ஓகே இது மட்டும் இல்லை மாற்றுத்திறனாளிக்காக ஒரு படம் ஒன்று பண்ண போகிறேன் நான் அந்த படத்தில் அவங்களும் நடிக்க போகிறாங்க நானும் மாற்றுத்திறனாளியாக ஒரு படம் நடிக்கிறேன் அந்த படத்துல வர பணத்தை எங்க எல்லா பசங்களுக்கும் எல்லாருக்கும் வீடு கட்டி கொடுக்க போற இனிமேல் வீடு கட்டல இது வீடு இல்லை வாடகை கேட்கறாங்க இந்த பிரச்சனை அந்த பிரச்சனைலாம் தேவையில்லை என்னுடைய சம்பளத்துல இருந்து உங்களுக்கு எல்லாருக்கும் வீடு இங்க நம்ம இடம் ஒன்று இருக்கு அந்த இடத்துல ஃபிளாட் கட்டிட்டு எல்லாருக்கும் டபுள் பெட்ரூம் ஃப்ளாட்டு ஓகே ஸோ இந்த டைமில் இவங்கள வந்து நான் இந்த என்கரேஜ் பண்ணுறதுல நான் வந்து எனக்கு இவங்க சொன்ன நான் வந்து இவங்களுக்கு தெய்வம் மாதிரி இல்லை இல்லை இவங்க தான் தெய்வம் நான் எப்பவும் சொல்லுவேன் யாரெல்லாம் கடவுள் வந்து கஷ்டத்தை கொடுத்துருக்காங்களோ அவங்களாம் தெய்வம் மாதிரி அவங்க நம்ம காலில் விடக்கூடாது நம்ம தான் அவங்க காலில் விழான்னு சொல்லுவேன் ஸோ என்னால் முடிஞ்ச ஒரு முயற்சி ஸோ நாளைக்கு வந்து ஸ்கூட்டி இன்னும் இந்த படம் உடனே நம்ம ஃப்ளாட்ஸ் கட்டிடலாம் ஸோ உங்கள் கஷ்டங்கள் பாதி தீரும் பட் அவங்களுக்கு என்ன தான் ஃப்ளாட்டு கொடுத்து என்ன தான் வண்டி கொடுத்தாலும் அந்த கைத்தட்டில் எல்லா ஊர்லேயுமே அவங்க உழைக்கும் போது இருக்கிற சந்தோஷம் வேறு ஸோ இதை பார்த்துட்டு இருக்கிற எல்லோரும் மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போய் நல்லபடியாக சேருங்க தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் அப்புறம் இந்த இந்த மல்லர் கம்ப வந்து கத்துக்கிறேன்னு அந்த மல்லர் கம்ப மாஸ்டர் யாருன்னு கேட்டேன் அந்த மாஸ்டருக்கு இந்த இடத்துல நான் ஒரு வார்த்தை தெரிவிச்சுக்கிறேன் மாஸ்டர் இங்க வாங்க தான் வந்து ஆதித்யன் நீங்களே ரெண்டு ரெண்டு வார்த்தை பேசுங்க ப்ளீஸ் ப்ளீஸ் பேசுங்க அனைவருக்கும் வணக்கம் என்னோட பேர் மல்லஞ்சி ஆதித்தன் இவர் சரவணன் மாஸ்டர் அவர் மணிபாரதி நாங்கள்லாம் விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்தவங்க இந்த கலை பார்த்தீங்கன்னா நான் அஞ்சு வயசுல இருந்தே கத்துட்டு இருக்கேன் என்னோட மாஸ்டர் பாத்தீங்கன்னா உலகதுரை அவர் தான் இந்த கலையோட தமிழ்நாட்டின் கம்ம தந்தைன்னு சொல்லுவாங்க இந்த கலை பார்த்தீங்கன்னா நம்ம பாரம்பரிய பாரம்பரிய கலை இந்த கலை பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல வந்து ராஜா காலத்தில் வந்து மல்யுத போட்டி தான் ரொம்ப பிரசித்தி பெற்று இருந்தது அந்த கலையை வந்து இப்போ ஒரு ஒரு வீரனோ இன்னொரு வீரனோ மல்யுத போட்டி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உடல் எழுப்பாவதோ அவங்க சாகிறதோ இல்லை கைகள் ஓடையதோ அதிகமாக இருந்துச்சு அந்த காலத்தில் வந்து இதை தவிர்க்க என்ன பண்ணான்னா ஒரு வீரனும் இன்னொரு வீரனும் வந்து இப்போ இப்போ மல்யுதம் பண்ணும்போது கைகள் ஓடையிறதுக்காக ஒரு பாறையை வந்து மரமாதிரி உருவாக்கி அதில் இந்த பிடிகள்லாம் போட்டு தன்னோட மசில்ஸ்லாம் ஸ்ட்ரென்தன் பண்ணி அவரமாக போருக்கோ இல்லை மல்யுதம் போட்டிருக்கோ வந்து அவங்க பயிற்சி பண்ணி இது மூலியமாக கொண்டு போனாங்க நாலு வந்து ஆங்கிலேயர் உள்ளே வரும்போது இந்த கலை வந்து அழிஞ்ச பல தமிழர் இந்த கலை ஒன்றும் இந்த கலை இந்த கலையை வந்து மறுபடியும் மீட்டு எடுத்தவர் வந்து தான் இந்த உலவுதல் ஐயா அவர் தான் மீட்டு எடுத்தார் அவருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களோட மா கோச்சர் ஜனா ஜானா கணேஷ் ராமச்சந்திரன் அவங்க வந்து இந்த தமிழ்நாடு ஃபுல்லாக பரவி இந்த கலை வந்து இன்னைக்கு சர்வதேச அளவில் போட்டி நடந்து இந்த தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாடு வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு மெடல் அடிக்கிற அளவுக்கு இந்த கலை வளர்ந்துருக்கு இந்த கலையை வந்து நிறைய தமிழுக்கு தெரியல இப்போ வந்து இது நம்ம தமிழோட பாரம்பரிய கலை ஆனால் நம்ம தமிழுக்கு நிறைய பேருக்கு தெரியல இதை வந்து நாங்க வந்து ப்ரொமோட் பண்ணணும் தமிழர்களுக்கு இதை நான் கொண்டு போகணும்னு அந்த ஒரு ஐடியால தான் நாங்கள் வந்து இவங்களே இவங்கள பிரபு வந்து நான் சொல்லியிருந்தேன் இந்த மாதிரி இந்த கலையை வந்து கத்துங்கனே அவங்க வந்து சார்கிட்ட கேட்டு சாரோட பர்மிஷனோட வந்தாங்க வரும்போது ரொம்ப தயானாங்க எப்படி இதை நீங்க எப்படி மாசு சொல்லி தர போறீங்க அப்படின்னு நான் வந்து ஒரு கை இல்லைன்னா ஒரு கை இல்லாமல் எப்படி செய்கிறது காலை இல்லைனா காலை கட்டிக்கிட்டு எப்படி செய்யறது காமிச்சேன் அவங்க ஒரு மோட்டிவாக எடுத்துட்டு இதை பண்ணி ஜஸ்ட்டு சொல்ல ஒரு பத்து டேஸ்ல ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ற அளவுக்கு ரெடியானாங்க இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஒரு உலக சாதனை பண்றவங்களுக்கு இவங்க ரெடியா இருக்காங்க இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் தான் காரணம் அவரோட மிக ஸ்பீச்சும் அதுதான் காரணம் இந்த கலையை வந்து இதை அழியாம நல்லா கொண்டுட்டு போனோம் அதுக்கு வந்து சாரோட ஒத்துழைப்பு வந்து எங்களுக்கு கண்டிப்பா தேவை ரொம்ப நன்றி ஒரு நன்றி சொல்றேன் <laughs> well, thank you. Thank you so much.